Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி. ஒரு கப் semiya இருந்துச்சுன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்குறதான ஸ்வீட் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நெய் உருகுன உடனே ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். கோல்டன் ப்ரௌன் வந்தவுடனே அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யிலேயே ஒரு கப் அளவு சேமியாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடயே ஒரு 5 பாதாம் பருப்பு, 5 முந்திரி பருப்பு, ஒரு 3 ஏலக்காய் அதையும் சேர்த்து லேசாக அந்த சூடில் மட்டும் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது அப்படியே ஆறட்டும். ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எந்த கப்பில் நம்ம semiya அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா பால் கொதித்த உடனே நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சேமியாவை அதை சேர்த்து கலந்து கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா வெந்து சுருண்டு வரணும். இதில் நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சுருண்டு வர்ற பதம் வந்த உடனே ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு நெய்யும் அதிகம் தேவைப்படாது. நல்லா இலக்கம் கொடுத்து சுருண்டு வரணும். அந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த பதம் இருந்தால் போதும் உங்களுக்கு.
அருமையான semiya halwa தயாராகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்ச உடனே கிடைக்கக்கூடியதான ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.